இன்றைய வேத வசனம் ஏசாயா 48:17. இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஆமேன். நம் கர்த்தரே நம்மை பாவத்தில் இருந்து மீட்ட மீட்பர். ஏனெனில் அவரே இஸ்ரவேலருக்கு, அதாவது தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு பரிசுத்தராய் இருக்கிறார். எனவே அவருடைய பரிசுத்தத்திற்கு மகிமை உண்டாகும்படி நம்முடைய பாவத்தில் இருந்து நம்மை மீட்டார். அன்றியும் அவருடைய போதகம் நம் வாழ்க்கைக்கு பிரயோஜனம் உள்ளது. இப்படி நம் வாழ்க்கைக்கு பிரயோஜனம் உள்ளதை தேவன் நமக்கு போதித்து நாம் நடக்க வேண்டிய அவருடைய நல்வழியில் நம்மை நடத்தி அவருடைய மகிமையில் நம்மை ஏற்றுக்கொள்வார். எங்களை உம்முடைய வழியில் போதித்து நடத்தும் எங்கள் நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.